நடிகர் சிவகுமார் தனக்கு பொன்னாடை போர்த்த வந்த வயதான ரசிகரை அவமானப்படுத்தி அந்த சால்வையை வீசி எறிஞ்சிட்டார்னு ஒரு வீடியோவை கடந்த ரெண்டு நாளாக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. பல யூடியூப் சேனல்ஸ், மீம் பேஜஸ், ஏன் நியூஸ் சேனல் வரைக்கும் உண்மை என்னன்னு கொஞ்சம் கூட விசாரிக்காம உளறி கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. இவர் யாரோ ஒரு ரசிகர் இல்லைங்க, சிவகுமார் அவர்களின் ஐம்பத்தெட்டு ஆண்டு கால நெருங்கிய நண்பர், உடன்பிறவா தம்பி. ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள நடந்த ஒரு சம்பவத்தை எடிட் பண்ணி பிஜிஎம் மியூசிக்லாம் போட்டு ஒரு ட்ரால் மெட்டீரியலாக மாற்றி எப்பேற்பட்ட கொடுமையை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதை குறித்து அவரே ஒரு வீடியோ விட்டுருக்கிறாரு, அதை முதல்ல பாருங்க.
இந்த காரைக்குடி சால்வை மேட்டரை பார்த்துருப்பீங்களே. இவர் யாரோ எவரோ இல்லை, என் தம்பி, ஐம்பது ஆண்டு கால நண்பர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் மன்னார்குடியில் ஒரு நாடகத்துக்கு தலைமை தாங்க போயிருந்தேன்.
அண்ணன் மன்னார்குடிக்கு வந்தாங்க. வந்தவளை ரிசீவ் பண்ணது நான் தான். ரிசீவ் பண்ணி நாடக நிகழ்ச்சிகளாக நன்றாக நடைபெற்றது. நடைபெற்றவுடன் அண்ணன் ஊருக்கு போக வேண்டும் என்று இருந்தார்கள். அண்ணன் வந்ததுலேருந்து சாப்பிடவே இல்லையே ஒன்று சொன்னதற்கு, என்னப்பா நான் என்ன சாப்பிட்றேன், ரெண்டு நாள் தூக்கம் இல்லை, அதனால நீ எப்போதும் நான் சாப்பிட்ற அந்த வெங்காயமும் தயிர் சோறு கொடுத்தால் போதும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் என் கல்யாணத்துக்கு வந்திருந்தார்.
கல்யாணத்துக்கு வந்தது மட்டும் இல்லை, வந்த எல்லாரையும் ரிசீவ் பண்ணதும் நானும் ஒருவன்.
இவர் கல்யாணத்தையே நான் தான் பண்ணி வச்சேன்.
அண்ணன் புதுப்பேட்டையில் இருந்தார். போய் பார்க்கும்போது வரும்போதெல்லாம் என்னடா அப்படி அம்மாவும் வீட்டில் திட்டுவாங்க, ஏன்டா இன்னும் கல்யாணம் பண்ணாமல் சுற்றுற, அண்ணனுக்கு தான் பண்ணிட்டேனே நீ பண்ணுற அப்படிம்பாங்க. அப்போ போய் அண்ணன்ட்ட சொன்னேன். அவரே ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு திருமணம் செய்து வச்சுட்டாங்க.
இவர் கல்யாணத்தை மட்டும் நடத்தி வைக்கல, நான் இவர் மக கல்யாணத்துக்கு போயிருக்கேன், பேரன் கல்யாணத்துக்கு போயிருக்கேன்.
கல்யாணத்திற்கு வந்தது மட்டும் இல்லாமல் அவரே டிக்கெட் எடுத்துக்கொண்டு வந்து விடுவார். இந்த காலத்தில் இல்லை, முப்பது வருடத்திற்கு முன்னால் இங்கிருந்து திருச்சிக்கு பிளைன் டிக்கெட் எடுத்துக்கொண்டு அப்பா வந்துட்டேன்டா எங்கடா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு வருகிற அளவுக்கு நாங்கள் பாசமுடையவர் என் மீது அவர்.
பொதுவாக நிகழ்ச்சியில் எனக்கு யாராவது சால்வை போர்த்த வந்தாங்கன்னா அதை திருப்பி அவனுக்கே போத்திடுவேன். சால்வை போத்திக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. இன்றைக்கி ஒரு ஆறு மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பித்து ஏழு எட்டு ஒம்பது பத்துன்னு ஒரு ஏழு எட்டு பேர் பேச ஆரம்பித்து பயங்கர டயர்டாகி கடைசியாக நான் பேசினேன். அப்போவே கிட்டத்தட்ட பத்து மணி ஆகிப்போச்சு. ரொம்ப டயர்டாக இருந்தது. கிளம்பி கீழே வந்துட்டு இருக்கிறேன். கரீம் அங்கே நின்றுருக்காரு. எனக்கு சால்வை போடுற பிடிக்காதுன்னு தெரிஞ்சு இந்த மனுஷன் கையை சால்வை வச்சு நின்றுருக்கான்.
எங்கள் வீட்டுக்காரம்மா அப்பவே சொன்னேன், சால்வை எடுத்துகிட்டு போகாதீங்க அப்படின்னா. நான் சொன்னேன், நம்ம ஊருக்கு வர்றாருமா, முக்கியமான ஆளுகளோட பேச வர்றாரு, பெரிய இடத்துல பேச வர்றாரு அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சால்வை எடுத்துகிட்டு போனேன். ஆனால் நான் சால்வை எடுத்துகிட்டு போனதே தப்பு தான்.
தெரிஞ்சுக்கிட்டே சால்வை கொண்டு வந்தது அவர் பண்ண தப்புன்னா, பொது இடத்துல அந்த சால்வை வாங்கி கீழே போட்டுறது நான் பண்ணது தப்பு தானே. I feel sorry. அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
எஸ், நடிகர் சிவகுமார் அவர்களை பார்க்க வந்தது மிஸ்டர் கரீம்.
கரீம் என்பவர் ஐம்பத்தெட்டு ஆண்டுகளாக சிவகுமாரினுடைய நெருங்கிய நண்பராக இருக்கிறவர். கரீம் அவர்களின் வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டத்திற்கும் சிவகுமார் ஐயா தான் தலைமையேற்று அந்த விஷயங்களை பண்ணி தராரு. கரீம் அவர்களுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சதே சிவகுமார் தான். கரீம் அவர்களினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாரிசுகளினுடைய கல்யாணத்துக்கு சீஃப் கெஸ்ட் சிவகுமார் தான். முதல் முறையா கரீம் அவர்களை பார்த்ததை பத்தி அப்படி வியந்தோதி திரைப்பட சோலைன்ற ஒரு தொடர்ல அவர் வந்து எழுதியிருக்கிறார். ஒரு நாடக விழாவிற்கு தலைமையேற்க போறாரு. நாடகத்தின் இடைவெளியின் போது நள்ளிரவு நேரம் இவர் மேடையில் பேசுறாரு. சிவகுமார் பேசி முடித்த பின்பு ஒரு இளைஞன் வந்து பேசுகிறார். இமயமலை உச்சியில் நின்று ஒரு சிங்கம் தமிழ்ல கர்ஜனை பண்ணா எப்படி இருக்கும், அப்படி ஒரு இளைஞன் வந்து பேசுகிறான். அந்த இளைஞனின் பெயர் கரீம்னு யார் சொல்றா? சிவகுமார் எழுதி வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்ல, கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிட்ட தன்னை ஒரு கை வந்து இடுப்புல பிடிச்சி தூக்கி கார்ல கொண்டு போய் சேர்த்து காப்பாத்துச்சது. அந்த கைகளுக்கு சொந்தக்காரர் கரீம்னு எழுதியிருக்கிறார். பசியோடு இருந்த தனக்கு, உடல் சுட்டோடு இருந்த எனக்கு அந்த நேரத்தில் ஒரு தயிர் சாதத்தை வெங்காயத்தை ஏற்பாடு பண்ணி என் பசியாற்றியது கரீம்னு சொல்லியிருக்கிறார். எந்த அளவுக்கு இவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னா, சிவகுமாரினுடைய சகோதரி வீட்டில் ஒரு மரணம் நிகழ்ந்த போது முதல் ஆளா ஓடோடி வந்து ஓடி வந்த வேகத்துல சன்ஷேட்ல தலையை இடிச்சுக்கிட்டு ரத்தம் சொட்ட சொட்ட வந்து நின்ற முதல் நண்பன் கரீம் எழுதியிருக்கிறாரு. ஹைலைட்டா அந்த ஆர்டிகிள் ஒரு இடம் சொல்றாரு, கரீம் சிவகுமார் ரெண்டு பேரினுடைய மதம் வேறு வேறாக இருக்கலாம், ஆனா ரத்தம் ஒரே ரத்தம்னு எழுதியிருக்காருங்க ஒரு மனுஷன். அப்ப எந்த அளவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ நான் ஒரு இடத்துக்கு போறேன், நான் ஒரு சின்ன பேச்சாளர்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் என்னை ஒரு பேச்சாளராக தான் பார்ப்பாங்க. அங்கே என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு வரான், வராருன்னு கூட எனக்கு சொல்ல வரல, ஏன்னா அவன் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து பொன்னாடை போத்த வந்தா நானும் நமக்குள்ள என்னடா பொன்னாடம்ம, சரி என்ன இருந்தாலும் பொது இடம், அவர் இப்படி பண்ணியிருக்கலாமே, இதுக்கு முன்னாடி யாரும் பண்ணது இல்லையா? உண்மையிலேயே ஒரு மேடையில் எழுத்தாளர் ஞானி ஃபங்க்ஷன் தொடங்கும் போது எல்லாரும் பொக்கே கொடுத்தப்போ பொக்கே தூக்கி போட்டு மைக்கை பிடிச்சி சொன்னார், இந்த பொக்கேவால பத்து பைசா பிரயோஜனம் இல்லை, நீங்கள் தர்றதுன்னா பழங்கள் கொடுங்க சாப்பிட்லாம், இல்லை காய்கறி கூட கொடுங்க, வீட்டில் போய் சாம்பார் கூட வச்சுக்கிறேன், இந்த பொக்கேவெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு தர போறீங்க தூக்கி போட்டு அந்த மேடையில் பேசினார் ஞானி. அன்னைக்கு யாருமே அவரை ட்ரால் பண்ணல. ஏன்னா அன்னைக்கு வசதி வாய்ப்புகள் கொஞ்சமாக இருந்தாலும் அறிவும் மனசும் அதிகமாக இருந்தது. இன்னைக்கு எல்லார் கையிலையும் வசதி வாய்ப்பு இருக்கு, ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பண்ணாம ஒரு பெரிய மனிதரை சிரமப்படுத்திக்கிட்டே இருக்கும். சரி, அவர் இப்படிலாம் பண்றாரு, அது மட்டும் கரெக்டா? வாழ்கிற காலத்தில் இப்படி சிறுமைப்படுத்தி படுத்தி செத்த பிறகு கேப்டனுக்கு செலவைக்கணும்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே நியூஸ் சேனல் கேப்டன் விஜயகாந்தை எவ்வளவு ட்ரால் பண்ணீங்க. அவர் அடிச்சாரு, நாக்க கடிச்சாரு, வேட்டியை மடிச்சு கட்டினாரு, அவருடைய குரல் இப்படி இருந்தது, அவருடைய வசனம் இப்படி இருந்தது, அவரை இமிட்டேட் பண்ணி ட்ரால் பண்ணி பத்து வருஷம், கடைசி பத்து வருஷம் அவருக்கு மன உளைச்சல் கொடுத்ததுல இந்த ஊடகங்களுக்கு பெரும் பங்கு இருக்கு. ஆனால் அவர் செத்தப்ப நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு கண்டினியூஸ் லைவா இந்த நியூஸ் சேனல் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. செத்தவங்களுக்கெல்லாம் ரேட்டிங் கொடுத்தது அந்த மனுஷன் தான். அவர் நினைவகத்தை போய் பாருங்க, பூ விற்கிற ஒரு சின்ன வியாபாரியிலிருந்து அங்கே உணவு விற்கிறவங்க வரைக்கும் செத்து எல்லாரையும் வாழ வச்சுட்டு இருக்கிறார். ஆனால் வாழ்க்கையின் கடைசி நாட்கள்ல அவரை வாழ விடலையே, சிரமப்படுத்திக்கிட்டே இருந்தாங்களே.
வேற யாராவது இப்படி பொது இடத்துல பண்றாங்களா? ஏன் இவர் திரும்ப திரும்ப பண்ற பண்ணியிருக்காங்களே? விஜயகாந்த் அவர்களே கோபத்தில் ஒரு முறை வேட்பாளரை ஒரு அடி அடிச்சாரு. கமலஹாசன் அவர்கள் டார்ச் லைட்டை தன்னுடைய பிரச்சார வாகனத்தில் தூக்கி போட்டு அடிச்சார் உள்ள இருந்தவங்கள. மெட்ரோ ட்ரெயின்ல போகும் பொழுது ஒரு இளைஞன் குடிபோதையோடு நெருங்கி வந்த போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்படி ஒரு தட்டு தட்டி அவனை இந்த பக்கம் போக சொன்னாரு. உங்களில் யார் உத்தமர் முதல் கல்லை எடுங்கள்னு பைபிள்ல சொல்ற மாதிரி நாம யாரும் நம்மளுடைய நெருங்கிய நண்பர்களோடு கோபப்படுறது இல்லையா, கத்துறது இல்லையா, பேசுறது இல்லையா? அப்புறம் இவரை மட்டும் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் கேட்குறேங்க, சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மாவோடு நடித்த மனிதர் என்பதை தாண்டி களமாடி கொண்டு இருக்கிறாரு. யாராவது ஒருத்தங்க இதை இவரை ட்ரால் பண்ணக்கூடிய யாரோ ஒருத்தங்க ஜெயலலிதா அம்மா முன்னாடி போய் அவங்க ஒரு இடத்துக்கு வரும்போது கேமரா செல்போனை அப்படி முன்னாடி விட்டு செல்போனால அந்த அம்மா பர்மிஷன் இல்லாமல் அவங்கள ஃபோட்டோ எடுக்கிற துணிச்சல் வருமா? தோணுமா முதல்ல அப்படி கேட்கலான்னு? ஆனால் சிவகுமார் சாஃப்ட் டார்கெட். அவரை ட்ரால் பண்ணலாம், என்ன வேணா போட்டு அடிக்கலாம், இமிட்டேட் பண்ணலாம், மீம் போடலாம். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். இப்போ நான் இந்த வீடியோ பண்ணும்போது நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நீ எதுக்கு முட்டு கொடுக்குற? உண்மையிலே எனக்கும் பத்து பைசா அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற போது அதில் ஒரு பேச்சாளனை கலந்துகிட்ட போது ஒரு சுற்றுல சிவகுமார் ஐயாவினுடைய ஓவியத்தை கொடுத்தாங்க. எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் அவர் வரைஞ்சு வச்சிருப்பார். அந்த ஓவியத்தையே தலைப்பா எடுத்து அந்த ரவுண்ட்ல பேசி சிறந்த பேச்சாளருக்கான பரிசு வாங்கினேன். அன்றிலிருந்து பல முறை அவரை நேரில் பார்த்துருக்கேன், தூரத்துல இருந்து பார்த்துருக்கேன், அவ்வளவுதான். உண்மையிலே ஒரு சுடர்விடும் நெருப்பை போல ஒழுக்கத்தை மட்டும் உயிராக கொண்டு வாழக்கூடிய மிக அரிதான மனிதர்களில் அவரும் ஒருத்தர். ரிட்டையர்மெண்ட் லைஃபை எப்படி வேணா வாழலாம், சந்தோஷமா ஜாலியா கூத்தடிச்சுக்கிட்டு. திருக்குறளை சொல்றாரு, கம்பராமாயணத்தை சொல்றாரு, ஊர் ஊரா போய் ரெண்டு மணி நேரம் தொண்டை தண்ணி வத்த ஒரு ஹை வேல்யூஸை, ஒரு மிகப்பெரிய எத்திக்ஸை இந்த அடுத்த தலைமுறைகளுக்கு பேச்சின் மூலமாக கடத்தக்கூடிய இவரை போன்ற மனிதர்கள் தொடர்ச்சியாக அவர்களை சிறுமைப்படுத்தி ட்ரால் செய்வது, அதை பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடிய அளவிற்கு மனசாட்சி இல்லாத மனிதன் நான் கிடையாது. அதனால தான் இந்த வீடியோவை நான் பண்றேன். இந்த சம்பவத்தில் கரீம் அவர்களினுடைய பேரை நேத்தே ஒரு நியூஸ் சேனலில் போய் ஒரு பெரிய கமெண்ட் போட்டார் ஜைனுல் ஆபுதீன். நீங்கள் ஃபால்ஸ் நியூஸை பரப்புறீங்க, உண்மை என்னன்னு தெரியாமல் பரப்புறீங்க, உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அதையும் பரப்புங்கன்னு போட்டாங்க. நாம் கண் முன்னால் வாழக்கூடிய மிக அரிதான மனிதர்களை தொடர்ச்சியாக சிறுமைப்படுத்தி அவங்களை வெளியவே வரவிடாம அடக்கி ஒடுக்கி வைப்பது அவங்களுக்கு எந்த லாபமோ நஷ்டமோ கிடையாது. ஆனா ஒரு தமிழ் சமூகமான நமக்கு அது ஒரு பெரும் நஷ்டம். நம் வீட்டு பெரியவர்களை, நம் சமூகத்தின் முக்கிய மனிதர்களை, இதை போன்ற ஆளுமைகளை செத்த பிறகு செல வச்சு மாலை போடுறதுக்கு முன்னாடி உயிரோடு இருக்கும்போது இலை வச்சு சோறு போடுங்க. குறைந்தபட்சம் அவங்கள மதிப்பு மரியாதை கொடுங்க. அவங்க நாலு இடத்துக்கு வந்து பேசினா நீங்க வந்து அவர்களை குறித்து சிறுமைப்படுத்தாம அவர்களே அவர்களாகவே வாழ விடுங்கள். இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்கள் நலன் விரும்பிகளோடு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.